நம்ம இசை வந்து பிச்சு உதறாங்க. வேற லெவலில் மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க இசை. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. இசையை வந்து தப்பிச்சு தப்பிச்சு போகிறாங்கிற மாதிரி ஸ்ரீஜா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க அப்பா கிட்ட வந்து யோசனை வந்து கேட்குறாப்புல. உடனே சரி நான் என்னோட ஆளுங்களை வந்து கூட்டிகிட்டு வரேன், நீ என்ன பண்ணுறன்னா அப்படின்னு சொல்லி ஸ்ரீஜாட்ட பேசுகிறப்ப, அந்த வீட்டுக்குள்ளெல்லாம் நம்ம ஆளுங்க வந்தாலாம் சரிப்பட்டு வராதுப்பா அப்படின்னு சொல்லும்போது, இப்போ அந்த வீடு கல்யாண வீடு, அப்படி இருக்கும்போது ஏகப்பட்ட பேர் வருவாங்க போவாங்க, அது மாதிரியே நம்ம ஆளுங்க வந்து வருவாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத. இசையை எப்படி வந்து நீங்கள் அழைச்சிட்டு போவீங்க, அது எப்படி முடியுங்கிற மாதிரி கேட்ட உடனே, பெட்டியில் கூட்டிகிட்டு வரலாம் தாம்மா இருக்கேன், நீ எதுக்கும் வந்து கவலைப்படாத, எனக்கு தெரிஞ்சு ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணால் போதும்னு அவங்க அப்பா வந்து ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா பண்ணணும்? இசையை தனியாக ஒரு ரூமுக்கு வந்து வரவை, அப்பன்னு பார்த்து இசையை டிஷும் டிஷும் பண்ணிவிட்டு நம்ம ஆளுங்க பெட்டியில் வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க, போதுமா அப்படின்னு சொன்னோன்னே, சரிப்பா நீ வந்து இசையை கூட்டிகிட்டு வரவே கூடாது, எது செஞ்சாலும் சிந்தாமணி தான் செய்யணும், அப்படி மாட்டிக்கிறதா இருந்தாலும் சிந்தாமணி தான் மாட்டிப்பா, புரியுதா? சரிப்பா நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும், நான் அதுக்கேற்ற மாதிரியே வந்து பிளான் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து வெளியில் வந்து வராங்க. இசையை வந்து இன்றைக்கி எப்படி இருந்தாலும் மடக்கி பிடிச்சே ஆகணுங்கிற மாதிரி ஸ்ரீஜா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, என்னது இன்றைக்கி நாள் அமைதியாகவே போயிட்டே இருக்கே, ஏதாவது இன்னொரு திட்டம் போட்டிருக்கணுமே, நேற்று ஒரு பிளான் போட்டாங்க, எப்படி இருந்தாலும் மண்டபத்துக்குள்ளே நான் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு யோசனையோடு தான் இருப்பாங்க, நம்ம எப்போதுமே கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்கணுங்கிற மாதிரி இசை வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா நேத்தியே இசைக்கிட்ட இவங்க எல்லாரும் ஏமாந்ததுனால இன்றைக்கும் அதே மாதிரி தான் நடக்கணும், ஒவ்வொரு நாளும் நம்ம சமாளிக்கணும், கண்டிப்பாக நம்ம ஏமாந்துடக்கூடாதுன்னு இசை தெள்ள தெளிவாக இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து இவங்க அப்பா சொன்ன யோசனை எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க. அந்த இடத்துல சொல்லி முடிச்ச உடனே, ஓ அப்படியாம்மா, ஓகே சந்தோஷம்தான் அப்படின்னு சிந்தாமணி யோசிச்சுட்டு, நீங்கள் போய் கூட்டிகிட்டு வாங்க, என்ன எது எடுத்தாலும் என்னையே போய் சொல்கிறியே, இதில் ஏதாவது பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கூப்பிட்டு வந்தால் அவள் ஆல்ரெடி ஏதாவது ஒரு யோசனையில் இருப்பான், நீங்கன்னா காமெடியாக வந்து பேசி கூட்டிகிட்டு வந்துடுவீங்க, அதுக்காக மட்டும்தான், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஃபோன் அடிக்கிறாங்க. எப்போம்மா உள்ளே வரணும், அதுக்கேற்ற மாதிரி சொன்னீங்கன்னா நாங்கள் வந்துடுவோங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க ஆளுங்கெல்லாம் வெளியில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வீட்டில் 4-5 பேருக்கு வந்து வேலை வந்து ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க. சுபத்ரா அத்தை, நீ கேஷுவலாக வந்து உள்ளே வா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன், அதுக்கு முன்னாடி இசையை மட்டும் நீங்கள் அந்த ரூமில் வந்து விட்டுட்டு போயிடுங்க, வேறு யாரும் இருக்கக்கூடாது, ஏன்னா உங்கள் யாரையுமே நான் முன்ன பின்ன பார்த்ததில்லை, சரிங்களா அப்படின்னு சொன்னேன். சரியா, நீ எங்களுக்கு ஆதரவாக தானே வந்து பண்ணுற, நாங்கள் நீ சொன்ன மாதிரியே வந்து நடந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் நம்ம இசை வந்து கேட்டுட்டாங்க. ஓ அப்படியா, இந்த அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா? சரி சரி, நான் யாருன்னு காட்டுறேன். என்னை கூட்டிகிட்டு போக வந்தவங்களை உன்னை கூட்டிகிட்டு போக வைக்கிறேன். நேற்று என்கிட்ட ஏமாந்த மாதிரி இன்றைக்கும் நீங்கள் என்கிட்ட சரியாக வந்து அடி வாங்க போகிறீங்க. இதை யாராலையும் மாற்ற முடியாதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து நம்ம இசை வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் இப்போ சிந்தாமணி வருவா, பார்த்துக்கலாம், எந்த ரூம் பக்கம் போவோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அந்த இடத்துல ஒரு பெட்டி எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. அம்மா இந்த ரூமில் தான் வந்து பெட்டி எடுத்துகிட்டு வந்து வைக்கிறேன் சரிங்களா அப்படின்னு சிந்தாமணிகிட்ட வந்து சொல்கிறாங்க. சரியா சரியா, நீ வந்து இந்த ரூம்லேயே வை, நாங்கள் இந்த ரூமில் தான் இசையை கொண்டு வர போகிறோம்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து இசையை கூட்டிகிட்டு வராங்க. ஓ பெட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சா, ஓகே ஓகே சந்தோஷம்தான் அப்படின்னு இசையை வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த ரூம் பக்கம் 2 கதவு இருக்குது, அது யாருக்குமே தெரியல. சிந்தாமணி மாட்டுக்கும் அங்கே வந்து விட்டுட்டு போகலான்னு வரப்ப கரெக்டாக அந்த டோர் வழியாக உள்ளே போகிறாங்க. அப்பாடா இவ மட்டும்தான் இப்போ தன்னந்தனியாக இருக்கா அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக இன்னொரு டோர் வழியாக வெளியில் வந்துடுறாங்க. சிந்தாமணிக்கே தெரியாமல் ஸ்ரீஜா கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஏ அவள் வந்துட்டா அப்படின்னு சொல்லும்போது அப்படிங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் அவங்க அசிஸ்டண்ட் எல்லாரும் இருக்காங்க. நீங்களாம் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடா அது இவ்வளோ பெரிய வீடாக இருக்குது, இந்த வீட்டில் எந்த ரூம்னு நமக்கு எப்படிடா தெரியும், அவங்களாம் சொன்னால் கூட நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே யாருமா கல்யாணம் பொண்ணு அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம ஸ்ரீஜாவோட ஃபோட்டோ எடுத்து காட்டுறாங்க. ஏய் இவங்க தான் கல்யாணம் பொண்ணு, இதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் வந்து எல்லாமே வந்து பர்ஃபார்ம் பண்ணி ஆகணும், அவங்கள அப்படியே வந்து அழகாக வந்து மேக்கப்லாம் பண்ணணும் சரிங்களான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட காட்டாமல் இன்னொருத்தவங்க கிட்ட காட்டுறாங்க. ஓ இவங்க தான் கல்யாணம் பொண்ணா அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. இவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஏய் இப்போ அவங்க அந்த ரூமில் இருக்காங்க சரியா அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் பரவாயில்லடா இந்த பொண்ணு நம்ம கேட்காமே எல்லாமே வந்து சொல்லிடுச்சு, வாடா அந்த ரூமுக்கு வேக வேகமாக போகலான்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா ரூமுக்குள்ளே இவங்க எல்லாரும் மாதம் என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. அப்பன்னு பார்த்து நீ இங்கே தான் இருக்கியா, எங்கள் ஐயாவோட பொண்ணுக்கு உன்னால் தொந்தரவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. ஸ்ரீஜா மட்டுக்கும் அசந்து தூங்குறாங்க. பெட்டியை வேறு இடத்துல இல்லை வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஏய் பசங்களா பெட்டி எடுத்துட்டு வாங்கடா அப்படின்னு சொன்னோன்னா அந்த ரூம்லேருந்து பெட்டி எடுத்துகிட்டு வந்து இன்னொரு ரூமுக்கு வந்து வராங்க. இனிமேட்டு நம்ம இந்த இடத்துல இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு சிந்தாமணி அப்படியே இந்த பிரச்சனையில் நம்ம மாட்டிக்கூடாது, சுபத்ரா அண்ணிக்கிட்ட மாட்டினோம் அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்குள்ளே வந்து போயிட்டு கதவை வந்து சாத்திக்கிறாங்க. ஒரு பக்கம் இங்கே நடந்தது எதுவுமே தெரியாதனால பெட்டி எடுத்துகிட்டு வந்து இந்த ரூமில் வைக்கிறாங்க. அப்படியே அந்த பெட்டியை திறக்கிறாங்க. அப்புறம் ஸ்ரீஜாவை அங்கேருந்து அழைச்சிட்டு வந்து போகிறாங்க. அப்பாடா என்னமோ ஒரு விஷயம் நடந்துருச்சு நல்லதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. யாரு கண்ணிலையும் படாமல் நம்ம இங்கேருந்து போகணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப அப்படியே வந்து பெட்டியை எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க கீழே. டேய் சீக்கிரம் போகணுண்டா சீக்கிரம் போகணுண்டான்னு சொன்னோன்னே விஷால் வந்து நிற்கிறாங்க. விஷால் வந்த உடனே என்ன ஆச்சு, என்ன இருக்குது இந்த பெட்டியில் அப்படின்னு சொல்கிறப்ப இசை வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இந்த பெட்டியிலலாம் ஒன்றும் இல்லை விஷால், நான் பார்த்துட்டேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பிச்சி வைக்கிறாங்க. ரொம்பவே நன்றிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அங்கேருந்து போயிட்டு இருக்காங்க. எது எப்படியோ வேலையை கணக்கச்சிதமாக வந்து முடிச்சாச்சுன்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி அந்த ஸ்ரீஜாக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ஆனால் ஸ்ரீஜா தான் வந்து உள்ளே அசந்து தூங்குறாங்க. அவங்கள டிஷும் டிஷும் பண்ணுறப்ப ஃபோன் வந்து கீழே விழுந்திருக்கு. அதனால ஃபோனும் பெருசாக வந்து சவுண்டு கேட்க மாட்டேங்குது. உடனே அமைதியாயிடுறாங்க. சிந்தாமணி வந்து யோசிக்கிறாங்க, என்னது ஸ்ரீஜாவை காணுமே, அப்போனா அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமில் வந்து பெட்டியை பார்க்குறாங்க. ஓ, பெட்டி இந்த ரூமில் இல்லை, இசையும் இந்த ரூமில் இல்லை, ஓகே எல்லாமே நல்லதாக நடந்துருச்சு, ஸ்ரீஜா போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா வந்து தேடுறாங்க. அவங்க ரூமில் ஸ்ரீஜாவையும் காணும். என்னது இசையும் காணும் ஸ்ரீஜாவையும் காணும், என்ன பண்ணுன்னு தெரியாமல் சிந்தாமணி வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அவங்க தங்கச்சிக்கிட்ட. அக்கா சூப்பராக லாபகரமாக வந்து யோசிச்சிருக்க, நடக்கிறதெல்லாம் நன்மைக்காக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஐயாவுக்கு ஃபோன் அடிக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்ரீஜாவோட அப்பாவுக்கு வந்து அவங்க அசிஸ்டண்ட் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அடித்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஐயா நீங்கள் சொன்ன விஷயத்த நாங்கள் சாதிச்சாச்சு, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொன்னோன்னே ஓகே சூப்பர், நீங்கள் எல்லாரும் சாதிச்சிட்டீங்க, அது எனக்கு எப்போயோ வந்து தெரியும்னு சொல்லிட்டு அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரியா, நடக்கிறதெல்லாம் நமக்கு சாதகமாக தான் நடக்குது, இனிமேட்டு அம்மாவோட கல்யாணம் நல்லபடியாக வந்து நடக்கும், எங்ககிட்ட உதவி கேட்டீங்க, நாங்கள் செஞ்சாச்சு, சரிடா இதை எங்களால் மறக்கவே முடியாது, ஒரு 3 நாளைக்கு அந்த பொண்ணை நல்லபடியாக பத்திரமா பார்த்துக்குங்க, அது போதும் அப்படின்னு அவங்க வந்து நல்லபடியாக பார்த்துக்கங்கன்னு சொன்னோன்னே சரியா நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. திருப்பி எனக்கு இனிமேட்டு ஃபோனே பண்ணக்கூடாதுடா, புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரியா எங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிச்சுங்கிற மாதிரி சந்தோஷமாக பேசிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. சிந்தாமணி எப்படி இருந்தாலும் உன்னை பார்த்துட்டா அடுத்தது என்னக்கா நடக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன சிந்தாமணி எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி இசையோட வாய்ஸில் பின்னாடி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்னது இசை வாய்ஸ் கேட்குற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அந்த இடத்துல என்ன பொண்ணு எது பொண்ணுன்னு சுத்தமாக புரியல. பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து இருக்காங்க நம்ம சிந்தாமணி. அச்சச்சோ இவன் இங்கே இருக்கா, ஸ்ரீஜாவை காணோம், அப்பனா வந்தவங்க ஸ்ரீஜாவை தான் கூட்டிகிட்டு போயிருக்காங்களா, அச்சச்சோ என்னது இப்படியெல்லாம் நடந்து போச்சு அப்படின்னு சொல்லி சிந்தாமணி வந்து யோசிக்கிறாங்க. வேற லெவலில் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நீ எப்படி இங்கே இருக்க? ஓ நான் இங்கே இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் எதுவும் திட்டம் போட்டிங்களா அப்படின்னு இசை எதுவுமே தெரியாமல் கேட்டுட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.